இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஸோ அண்ணா வந்தாருன்னா கண்டிப்பாக நிறைய ஹெல்ப் பண்ணுவார். லாஸ்ட் மூவி நல்லா சென்ட் ஆஃப் பண்ணலான்னு இருந்தோம். But no worries.
ஜனநாயகம் வந்தால் தான் பொங்கல், அது வரைக்கும் எங்களுக்கு பொங்கல் கிடையாது. மன கஷ்டமா இருக்கு. பட் இது இப்போ அரசத்தை மட்டும் விட்டுருக்காங்க, அது என்ன நியாயம்? அப்போ dmk சூழ்ச்சி தானே இது. அவர் கோடி கோடியா பணம் நினச்சி சொகுசா இருக்கலாம்னா நம்மளுக்காக வராரு.
சரி ஓகே, இது வரைக்கும் 4 வருஷம் ஆடிட்டு இருக்காங்க dmk.
யாருமே சரி கிடையாது.
சரி கிடையாது. சரி, அதிமுக வரக்கூடாதா?
யாருமே வரதால.
நாம் தமிழர் கட்சி seeman ஓட
யாருமே வரதால.
அதனால அண்ணா திமுக தான் இனிமே.
admk போடும். என்ன காரணம்?
காரணம் என்ன, நல்லா பண்ணாங்க.
ஓகே.
இந்த போன இதுக்கு ஆட்சியில் நல்லா பண்ணாங்க.
எப்படி பாக்குறீங்க?
ஒரு வருஷமா அது.
Hi hello friends, welcome back to our channel. நான் உங்கள் அபு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி குரோம்பேட்டில் இருக்கோம். வாங்க இப்போ இங்கே மக்கள் செல்வாக்கு யாருக்கு பார்ப்போம். 2026 தேர்தல் வரக்கூடிய ஒன்றும் ஒரு 3 மாதம் தான் இருக்கு. புது வருஷமும் பிறந்துச்சு. Happy new year, happy Pongal. ஒரு மந்த்தாக வீடியோ போடல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளால வீடியோ போட முடியல. இதுக்கு மேலே நம்ம சேனலில் வீடியோ கன்சிஸ்டன்சியாக வரும். அப்புறம் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியில் வந்து vijay க்கு அதிகமாக ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க. அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குற, கண்டிப்பாக பாருங்க. இங்க யாருக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குன்னு பார்ப்போம். வாங்க மக்கள் கிட்ட கேட்போம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி குரோம்பேட்டில் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஓட்டு யாருக்கா இருக்கும், என்ன காரணமா இருக்கும்?
என்னுடைய ஊர் கண்டிப்பாக vijay அண்ணாக்கு தான் இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற கவர்மெண்ட் வந்து மக்களுக்காக எதுவும் பண்ண மாதிரி தெரியல. ஸோ அண்ணா வந்தாருன்னா கண்டிப்பாக நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அவர் மேலே நம்பிக்கை இருக்கு எனக்கு.
சரி, ஜனநாயகன் படத்துக்கு இவ்வளவு சிக்கல் இருக்கு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான் இதை வந்து கண்டிப்பாக அரசியல் சூழ்ச்சியாக தான் பார்க்குறேன். அதனால அண்ணா பார்த்துப்பாரு இதை. நம்ம ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்ல. கண்டிப்பாக சொன்ன டைமுக்கு வரலனாலும் இன்னும் ஒரு 1 வீக் ஆர் 2 வீக்ல படம் வரும்னு எதிர்பார்க்கலாம்.
இல்ல, பொங்கலுக்கு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் ஃபீல் எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
சேட் தான், பயங்கர சேட் தான். லாஸ்ட் மூவி நல்லா சென்ட் ஆஃப் பண்ணலான்னு இருந்தோம். பட் நோ வரிஸ். கண்டிப்பாக இது வந்து படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இன்னும் அதிகப்படுத்தும்னு தான் நினைக்கிறேன்.
4 இயர்ஸா dmk பீரியட் இருந்துச்சு, அது எப்படி நடந்துச்சு பாக்குறீங்க இதெல்லாம்?
இல்லை ப்ரோ, ஒஸ்ட் தான் ப்ரோ, ஒஸ்ட் தான் ப்ரோ. மக்கள் வந்து புரிஞ்சுட்டு அடுத்த தடவை கரெக்டாக ஓட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
என்ன காரணம்னா இப்போ இருக்கிறவங்க வந்து எதுவும் செய்ய மாட்டாங்க. கோடி கூட சம்பாதிக்கிறாங்க, அதை விட்டு நம்மளுக்காக எங்களுக்காக வராது அவரு. அதனால ஓட்டு கண்டிப்பா tvk தான்.
சரி, ஜனநாயகம் படம்லாம் வரல, எப்படி பாக்குறதா?
அது வந்து dmk சூழ்ச்சி தான். இப்போ வந்து பராசக்தி ஏன் விட்டாங்க? டிவி dmk ஜனநாயகம் மட்டும் ஏன் விடல? அதுவும் ஜாதி படம் மாதிரி தானே, அது மட்டும் ஏன் விடல? அது தப்பு தானே அது. அதனால தான் பொங்கல் ஜனநாயகம் வந்தால் தான் பொங்கல், அது வரைக்கும் எங்களுக்கு பொங்கல் கிடையாது.
சரி, தள்ளி போயிருக்கு, இதெல்லாம் எப்படி சொல்றேன்?
அதிகமாக மன கஷ்டமா இருக்குண்ணா. டிக்கெட்லாம் போட்டு பேனர்லாம் வச்சோண்ணா எதுவுமே வரலண்ணா. மன கஷ்டமா இருக்கு. பட் இது இப்போ அரசத்தை மட்டும் விட்டுருக்காங்க, அது என்ன நியாயம்? அப்போ dmk சூழ்ச்சி தானே இது. உங்களுக்கே தெரியுமா? உங்களை பார்த்தாலே தெரியுதா இல்லையா? dmk சூழ்ச்சி தான் இது.
சரி, 2026ல vijay வந்தா கண்டிப்பா நல்லா செய்வாங்க.
கண்டிப்பா நல்லா செய்வாரு.
நல்லா செய்வான்னு நினைக்கிறேன்.
அவர் கோடி கோடியா பணம் நினைச்சு சொகுசா இருக்கலாம்னா நம்மளுக்காக வராரு அவரு. அப்ப நம்ம தான் வரவே இருக்கணும் அவரை. கண்டிப்பா அவர் தான் ஜெயிப்பாரு. வெற்றி நிச்சயம், வாகை சூடுவோம்.
tvk தானா?
என்ன காரணம்?
காரணம் அவன் சொன்னது தானா எல்லாமே.
tvk.
tvk தான்.
2026 தேர்தலுக்கு வரப்போகுதுண்ணே, உங்க ஓட்டு யாருக்கா இருக்கும், என்ன காரணமா இருக்கும்?
vijay தான்.
என்ன காரணம்?
vijay தான்.
என்ன காரணம்?
புதுசா ஒரு ஒருத்தன் வரட்டுமே.
சரி, ஓகே. இது வரைக்கும் 4 வருஷம் ஆடிட்டு இருக்காங்க dmk.
யாருமே சரி கிடையாது.
சரி கிடையாது.
புதுசா vijay வரட்டும்.
சரி, அதிமுக வரக்கூடாதா?
யாருமே வரதால.
நாம் தமிழர் கட்சி seeman ஓட வரக்கூடாதா?
யாருமே வரதால. புதுசா வரவங்க என்ன செய்யறாங்கன்றத பார்க்கலாம்.
சரி, ஓகே. அதுக்காக vijay ஓட்டு போடலாம்.
vijay ஓட்டு போடலாம்.
ஆரம்பத்துல இருந்து எம்ஜிஆர் ஆளு தான், எம்ஜிஆர் கட்சி ஆளு தான்.
சரி.
ஆனா நான் வந்து இந்த வாட்டி வந்து நம்ம stalin வந்து நல்லா செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையில தான் நான் ஓட்டே போட்டேன்.
சரி.
ஆனா இந்த மாதிரி ரொம்ப மோசமா போச்சு. எது எடுத்தாலும் விலைவாசி ஜாஸ்தி ஆகி போச்சு, வரி ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஏகப்பட்ட வரி ஆயிடுச்சு. எதுக்கு எடுத்தாலும் வரி ஜாஸ்தி ஆயிடுச்சு, பிரச்சனை ஜாஸ்தியா இருக்குது. அதனால அதிமுக தான் இனிமே.
அதிமுக தான். ஓகே. stalin ஆட்சி சரியில்லைன்றீங்க.
சரியில்லை சார், நல்லா அவர் செய்வாருன்னு தான் நம்பிக்கையில போட்டேன். அந்த நம்பிக்கை பாழ்படுத்தாரு எல்லாருமே. நானும் இல்லை, எல்லா மக்களும் அந்த தான் சொல்றாங்க.
சரி.
ஒரு கஸ்டமர் வரும்போது அனலைஸ் பண்ணும்போது நானே கேட்டுக்கிறேன் நிறைய பேர். அது மாதிரி சொல்றாங்க எல்லாம்.
சரி, இப்போ வரக்கூடிய தேர்தலில் admk தான் ஓட்டு போடுவேன்.
admk நல்லா.
சரி, ஓகேண்ணா. உங்க பேர் என்ன?
ரமேஷ்.
எந்த ஏரியால இருக்கீங்க? ஓகே. இப்போ வந்து வரக்கூடிய election வந்து 2026, அதுல உங்க ஓட்டு யாருக்கா இருக்கும், என்ன காரணமா இருக்குண்ணே?
admk போடுவோம்.
என்ன காரணம்ண்ணே?
காரணம் என்ன, நல்லா பண்ணாங்க.
ஓகே.
இந்த போன இதுக்கு ஆட்சியில் நல்லா பண்ணாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ லீடர் இல்லை, அவர் நல்லா பண்றாரு. அவர் கட்சி நல்லா கரெக்டாக பண்றாரு.
சரி, ஓகே. 4 வருஷம் dmk பீரியட் எப்படி பாக்குறீங்க?
ஒரு ஃபர்ஸ்ட் மாதிரி எல்லாமே ரொம்ப ரைஸ் ஆயிடுச்சு.
ஃபர்ஸ்ட்
வரி அப்புறம் விலைவாசி எல்லாமே ஏறிடுச்சு. ஒன்றும் சரியில்லை. நல்லா பண்ணுவாங்க தான் போட்டது ஓட்டு, ஆனால் தப்பா போச்சு.